வணக்கம். நாங்கள் மதுரை தியாகராஜர் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள். நாங்கள் இந்த மதுரை மாவட்டம் மேலூர் ஊராட்சி ஒன்றியம் வேப்படப்பு கிராமத்துக்கு வந்துட்டு இங்கே நாங்கள் 7 நாள் நாட்டு நலப்பணித்திட்ட சிறப்பு முகாமிற்காக வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு என்னென்ன பண்ணியிருக்கோம், இந்த அனுபவம் எங்களுக்கு இப்போ எப்படி இருந்துச்சு, இந்த ஊர் மக்கள் எப்படி, இங்கே நடந்த விழிப்புணர்வு programmes லாம் எப்படி அப்படின்றத இங்கே வந்து எங்கள் கூட வந்திருக்க நண்பர்கள்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தீபக். நான் இங்கே என்எஸ்எஸ் கேம்ப் வந்து நான் பிப்ரவரி 26 வந்து நாங்கள் கேம்ப்க்கு வந்தோம். இங்கே வந்தோடனே இந்த ஊர் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப இன்கன்வீனியன்ஸாக இருக்கும்னு நினச்சோம். பட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ஊர் சுற்றி முற்றி பார்க்கறதுக்கு நல்லா பசுமையாக எல்லாமே நல்லா இருந்துச்சு. இங்கே வந்தோடனே வந்து நிறைய ஃபீல்டு ஒர்க் எங்களுக்கு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இதாக ரொம்ப சோம்பேறியாக இருந்த எங்களுக்கு வந்து ஃபீல்டு ஒர்க்லாம் கொடுத்து எங்களை சுறுசுறுப்பாக ஆக்குனாங்க. நாங்கள் ஸ்கூல், அதாவது நடுநிலைப்பள்ளி, அங்கே வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்கிற தேவையில்லாத புல் செடி எல்லாத்தையுமே அகற்றினோம். அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கே மன்றத்துக்கு முன்னாடி இருக்க தேவையில்லாத செடி கொடி எல்லாத்தையும் நாங்கள் பிடுங்குனோம். அப்புறம் அவ்வளோதான். இதுதான் வந்து எங்களுக்கு கொடுத்த ஃபீல்டு ஒர்க். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வர்ஷா. இங்கே வந்து கல்ச்சுரல்ஸ், என்விரான்மெண்ட், வில்லேஜ் இதில் இது எல்லாத்தையும் தவிர்த்து நாங்கள் ஃபிட்னஸும் எங்கள் ஃபிட்னஸையும் டெவலப் பண்ணணுன்றதுக்காக டெய்லி காலைல 6 o'clock நாங்கள் ஜாகிங் போய் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறோம். அதனால் எங்களுக்கு டைம் பசிக்குது. காலைல 4 o'clockலாம் எல்லோரும் எழுந்திரிச்சு, ஸோ அது ஒரு குட் ஹேபிட்டாக எங்களுக்கு ஆயிடுச்சு. டெய்லி காலைல எழுந்திரிச்சு ஒரு ஆள் வந்து கிளம்பி குளிச்சு அதில் ஒரு கோஆர்டினேஷன் வந்து எங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டிலாம் ரொம்ப மேம்படுது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு செஷன்ஸ் எங்களுக்கு நடக்கும். அதில் வந்து டீச்சர்ஸ்லாம் வந்து டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ்லாம் வந்து அவங்களோட வாழ்க்கையில் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அவங்களோட கதைகள் எல்லாத்தையும் எங்களுக்கு ஷேர் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். இந்தந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு நிறைய புது ஐடியாஸ்லாம் வந்துச்சு. ஸோ ஃபிட்னஸ் வந்து டெய்லி ஜாகிங்லாம் பண்ணுறதுனால ரொம்ப நாங்கள் ஃபிட்டாகவும் இருக்கோம், நிறையாவும் சாப்பிட்றோம். வீட்லேயுமே வந்து மீல்ஸ்லாம் ஸ்கிப் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து நேரத்துக்கு சாப்பிட்டுறோம். ஸோ நாங்கள் வந்து ரொம்ப ஃபிட்டாகவும் இருக்கோம், ஹாப்பியாகவும் இருக்கோம்.
வணக்கம், நான் கோமதி. இங்கே 7 டேஸ் கேம்ப் வந்திருக்கோம். ஆக்சுவலாக இவ்வளோ டேஸ் எப்படி போச்சுன்னே தெரில. Because எல்லா டேயுமே ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு. ஸ்டார்டிங் 2 டேஸ் சில பல இன்கன்வீனியன்ஸ் இருந்தது. பட் போக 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 எங்களுக்கு அது ஈஸியாக எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு. எங்கள் என்எஸ்எஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அண்ட் நாங்கள் லைக் டெய்லி ஒன்று ஒன்று புதுசாக பண்ணிகிட்டே இருந்தோம். நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து சர்வே எடுத்தோம். லைக் பீப்புள்ஸோட எங்களால் டேரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. லைக் என்ன எங்களால் இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சிச்சு, இப்படிலாம் இன்னும் பீப்புள்ஸ் இருக்காங்க அப்படின்னு. இன்னும் இந்த சொசைட்டியை பற்றி எங்களுக்கு நாலேஜ் வந்து டெவலப் ஆச்சு. அண்ட் எங்களோட பர்சனாலிட்டியுமே இப்போ நாங்கள் ரொம்ப டெவலப் பண்ணிக்கிட்டோம். அண்ட் டெய்லி ரேலி போவோம், விழிப்புணர்வு பேரணி போவோம். லைக் இது வந்துட்டு நாங்களும் ஏதோ சமுதாயத்துக்கு ஒன்று செய்கிறோம் ஒரு சிட்டிசனாக அப்படின்ட்டு ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. அண்ட் இன்னும் நாங்கள் தொடர்ந்து இதை செய்யணும், எங்கள் கெரியரவே இந்த மாதிரி சமூகத்துக்கு சேவை செய்கிற மாதிரி மாற்றிக்கணும் அப்படின்னு சில பல ஐடியாஸ் கூட வந்தது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you.
So அனைவருக்கும் வணக்கம். நான் K Eswari, NSS Thiagarajar College NSS volunteer. நான் ஆல்ரெடி ஃபஸ்ட் இயர்லேயே வந்து இந்த வேப்படுப்பு கிராமத்துக்கு வந்திருக்கேன். ஸோ கிராமத்துக்கு ஃபஸ்ட் டைம் வந்தனால எப்படி தங்குறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் குறைகள் இருந்ததே தவிர எல்லாமே எங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. அந்த சின்ன சின்ன குறைகளை கூட இங்கே இருக்கிற பஞ்சாயத்து தலைவர் வந்து எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி வச்சிட்டாரு. ஸோ இது வந்து என்னோடய செகண்ட் கேம்ப். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸும் நான் இப்போ வந்து ஒரு லீடராக வந்திருக்கேன். போன வாட்டியாச்சும் வாலண்டியராக வந்திருந்தேன், இந்த வாட்டி ஒரு லீடர். ஸோ என்னோடய ஜூனியர்ஸை கைட் பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஸோ இந்த கிராமத்தை பற்றி சொல்லணுன்னா எப்படி சொல்கிறது, க்ரீனிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு வில்லேஜ். இங்கே இருக்கிற எல்லாமே இங்கே வந்து எல்லா செடி மரம் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே என்எஸ்எஸ்லேருந்து இங்கே நிறையா மரம் இதெல்லாம் வந்து நட்டு வச்சுருக்காங்க. அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ப்ரௌடான விஷயம்.
நான் வந்து ஹரிஷ். நான் ஃபஸ்ட் டைமாக என்எஸ்எஸ் கேம்புக்கு வந்திருக்கேன். இந்த 7 டேஸ் ஸ்பெஷல் கேம்ப் இருக்குன்னு சொல்லி எங்கள் பிஓ சார் வந்து சொல்லியிருந்தாங்க. கேம்ப் போகலாம், வாலண்டியராக போய் பார்க்கலாம், ஒரு கேம்ப் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்து ஒரு கிராமத்தோட என்விரான்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இங்கே வந்து இது ஒரு வித்தியாசமான ஒரு ஊராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வந்தோம். பட் இங்கே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தா 4 வருஷமாக தொடர்ந்து நம்மளோட காலேஜ் வந்து இங்கே கேம்ப் பண்ணியிருக்காங்க, என்எஸ்எஸ் கேம்ப். இது 4வது வருஷம் நமக்கு. இந்த ஊரில் எங்கே பார்த்தாலும் க்ரீனிஷாக இருக்க காரணம் வந்துட்டு நம்ம நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் தான். நம்ம காலேஜ்லேருந்து நிறைய மரக்கன்றுகள் இங்கே வச்சுருக்காங்க. இது ஒரு பஞ்சாயத்தோட உதவி இல்லாமல் இதை கண்டிப்பாக பண்ண முடியாது. தொடர்ந்து 4 வருஷம் வர்றதெல்லாம் ஒரு அசாத்தியமான விஷயம். இந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவர் திரு மாரிமுத்து ஐயா வந்துட்டு ரொம்ப உறுதுணையாக இருந்தார். நாங்கள் எந்த டயத்தில் என்ன உதவின்னு கேட்டாலும் ஐயா உடனடியாக வந்துட்டு, ஐயா எங்களுக்கு இப்போது வாட்டர் பைப் உடஞ்சிருச்சுன்னா உடனடியாக வந்துட்டு அந்த பைப்பை சரி பண்ணி கொடுத்துருவாரு. அது மாதிரி நாங்கள் இங்கே மரம் வைக்கிறதுலேருந்து நைட்டு 12 மணிக்கெலாம் கூட கால் பண்ணியிருக்கோம். சம்டைம்ஸ் தண்ணி வரல, கரண்ட் வரல அப்படின்ட்டு இமீடியட்டாக வந்து அந்த நேரத்தில் அந்த வேலையை அவர் முடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு பஞ்சாயத்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் நாங்கள் அந்த கேம்ப் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் அதுவும் இல்லாமல் எனக்கு இது ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால சீனியர்ஸோட நிறைய இன்ட்ராக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. நான் அந்த சர்வே எடுக்க போகும்போதில் சீனியர்ஸ் கூட போயிருந்தேன். அந்த பீப்புள்ஸ் வந்து அவ்வளோ கைண்ட் ஹார்ட்டடாக பேசுகிறாங்க. அவ்வளோ வித்தியாசப்படுத்தவே பார்க்கவே இல்லை. எல்லாரையும் தங்கள் வீட்டு குழந்தைகள் மாதிரி போனால் நீங்கள் வாங்க தம்பி சாப்பிடுங்க, அந்த அளவுக்கு வந்து இந்த பீப்புள்ஸ் வந்து இந்த ஃபியூ டேஸில் எங்களோட அவ்வளோ கனெக்டட் ஆகிட்டாங்க. எஸ்பெஷலி எங்கள் ஸ்டாஃப்ஸை நான் சொல்லியே ஆகணும். அவங்க இல்லாமல் இது கண்டிப்பாக நடந்திருக்கவே நடந்திருக்காது. அவங்க வந்து எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்ட்டு. நான் ஒரு ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட், நான் ஐயா இதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க பண்ணலாம்ப்பா அப்படின்ட்டு அவங்க என்னோட ஒப்பீனியனையும் எடுத்து பண்ணுறாங்க. ஸோ இந்த நாட்டு நலப்பணி திட்டத்துக்காக நாங்கள் இங்கே வந்து இந்த சிறப்பு முகாம் வந்துட்டு ஒரு எக்ஸைட்டடான ஒரு சூப்பர்பான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு என்னை பொறுத்த அளவுக்கு. வருஷம் வருஷம் இந்த கேம்புக்கு வந்துட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸை எல்லா மாணவர்களும் கற்றுட்டு போகிறாங்கங்கிறது என்னோட கருத்து. நன்றி.
என்எஸ்எஸ்க்காக நாங்கள் இங்கே வேப்படப்புக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து கேம்பில் வந்து நாங்கள் கல்ச்சுரல்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவோம். ஸோ யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடி வராதவங்க கூட ஒரு தைரியத்தை கொண்டு வந்துட்டு இங்கே நிறைய பேர் முன்னாடி பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச டான்ஸோ இல்லை சிங்கிங்கோ இல்லை மோனோ ஆக்ட் எதுனாலும் பண்ணுவாங்க. அதே மாதிரி எங்களுக்குள்ளே மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னால ஊர் மக்களுக்கும் நாங்கள் ஒரு கல்ச்சுரல் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். நாட்டுப்புற கலைகளை வந்து பரப்பணுன்ற ஒரு இதில் வந்து நாங்கள் வெனஸ்டே வந்து ஒரு கல்ச்சுரல் மாதிரி ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். அதில் வந்து சாமி ஆட்டம் அதெல்லாம் ஆடினாங்க. அது வந்து ரொம்ப என்கேஜிங்காக இருந்தது நாங்கள் ஊர் மக்களோடு இருக்கிறதுக்கு. அப்புறம் இன்னொரு ப்ரோக்ராம் பண்ணோம். எலிமெண்ட்ரி ஸ்கூலில் போய் டிஃப்ரெண்ட்லி ஏபிள் சில்ட்ரன்ஸுக்கு வந்து நாங்கள் அவங்கள வந்து இன்ட்ராக்ட் பண்ணி சந்தோஷப்படுத்துறதுக்காக டான்ஸு பாட்டு அவங்க எங்கள் கூட வந்து டான்ஸ் ஆட வச்சு அந்த இதெல்லாம் பண்ணோம். இது வந்து எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா இது எல்லாருக்கும் கிடச்சிடாது. என்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க தான் சொசைட்டியோட மிங்கிள் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதோட எங்கள் பிஓ ஆஃபீஸர்ஸ் எல்லாம் டாக்டர் சரவணஜோதி, அப்புறம் முருகன் சார், செல்வகுமார் சார், கோவிந்தராஜ் ஐயா, அப்புறம் அன்பரசி மேம். எங்கள் பிஓ ஆஃபீஸர்ஸ்கிட்ட என்ன கேட்டாலுமே உடனே வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு இதை அரேஞ்ச் பண்ணிடுவாங்க டக்குன்னு. நாங்கள் அவ்வளோ சேஃபாக ஃபீல் பண்ணோம். எங்கள் இந்த வருஷம் தான் அன்பரசி அம்மா வந்திருந்தாலும் அவங்க வந்து ஒரு கோஆர்டினேஷனோட எல்லாரையும் சேஃபாக பார்த்துக்கிறாங்க. இதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப thank you எல்லா பிஓ ஆஃபீஸருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறோம்.